அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனதருமை ஸ்ரீதேவிகளே, ஒரு தடவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னிலையிலே சஅத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஒரு பழக்கம் இருந்தது. யாராவது அவர்களுக்கு முன்னால அழுந்தாங்கண்டா ரசூலுல்லாஹும் அழுந்துடுவாங்க, தாங்க மாட்டாங்க. தன் தோழரின் கவலையில் பெருமானாரும் பங்கெடுப்பார்கள். எனவே அந்த தோழர் அழுது முடிந்ததுக்கு பின்னால என் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் நீங்க அழுதீங்க? அந்த சஹாபி சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், என்னை விட ஒரு பாவிய நீங்க இந்த உலகத்துல கண்டிருக்க மாட்டீங்க, என்னை விடவும் ஒரு கொடூரமானவனை கண்டிருக்க மாட்டீங்க யா ரசூலல்லாஹ், அதை நினைச்சுத்தான் நான் அழுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று. ரசூலுல்லாஹ் காரணத்தை கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தையை தந்தான். அல்லாஹ் எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தையை தந்தான். அந்த புள்ள அவ்வளவு அழகு யா ரசூலல்லாஹ், அவ்வளவு அற்புதமான ஒரு குழந்தை. அரபுகள் இயற்கையில் அழகானவர்கள், அதிலும் என் குழந்தை மிக அழகானவளாக இருந்தாள். அந்த பிள்ளைய இரவு நேரங்கள்ல வானங்களை அலங்கரிக்கக்கூடிய நட்சத்திரத்தோடு ஒப்பிட்டு பார்ப்பேன். இரவு நேரங்கள்ல என் அழகான புள்ளைய அப்படியே கூட்டிக் கொண்டு வந்து நட்சத்திரத்தையும் பார்ப்பேன், என் பிள்ளை முகத்தையும் பார்ப்பேன், என் பிள்ளை முகத்தை பார்ப்பேன், நட்சத்திரத்தை பார்ப்பேன். யா ரசூலல்லாஹ், நட்சத்திரத்தை விடவும் என் பிள்ளை மிக அழகானவளாக இருந்தால் அப்படியான ஒரு குழந்தை அல்லாஹ் எனக்கு தந்தான் யா ரசூலல்லாஹ். பௌர்ணமி நிலவிலே பௌர்ணமியினுடைய முழு சந்திரனையும் நான் என் பிள்ளையோடு ஒப்பிட்டு பார்த்தேன். என் பிள்ளையையும் பார்ப்பேன், அந்த பௌர்ணமி நிலவையும் பார்ப்பேன். நிச்சயமாக யா ரசூலல்லாஹ், பௌர்ணமி நிலவு என் மகளிடத்திலே தோற்று போனது யா ரசூலல்லாஹ். அப்படியான அழகான ஒரு குழந்தை அல்லாஹ் எனக்கு அந்த குழந்தையை தந்தான். அந்த புள்ளையும் சிறு பிராயத்தை அடைஞ்சி அந்த புள்ள அழகான முறையில வளர்ந்து வராங்க. ஒரு சின்ன வயசுல அந்த புள்ளையே என் வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. அந்த புள்ளைய நான் ஒரு நாள் பாலைவனத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன். அந்த புள்ளையும் தகப்பனோட தைரியத்துல வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், என் பிள்ளையை நினைத்தால் என்னவோ நான் விளையாடத்தான் கூட்டிக் கொண்டு செல்கிறேன். அதனால் தகப்பனோடு வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், அந்த பிள்ளைய பாலைவனத்துக்கு கூட்டிக் கொண்டு போயிட்டு ஒரு குழியை தோண்டினன். என் பிள்ளை நினைத்தால் தகப்பன் விளையாடுவதற்குத்தான் அந்த குழியை தோண்டுகிறார். தோண்டி முடித்ததன் பின்னால என் பிள்ளைய அந்த குழிக்குள்ளால இறங்க சொன்னேன். அந்த பிள்ளையும் விளையாடத்தான் என்று நினைத்து இறங்கினார். அந்த பிள்ளைய பெருமானாரின் முகத்தை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு அழகான புள்ளைய நான் வேற யாருக்கும் திருமணம் முடித்து கொடுப்பதா?
அவ்வளவு அற்புதமான குழந்தை, யாருக்கும் இதை நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாட்டேன், இந்த பிள்ளையின் அழகிலே யாருக்கும் பங்கெடுக்க விடமாட்டேன். அதனால அந்த புள்ளையுடைய முகத்தை பார்த்து கொண்டு நான் மண்ணை போடுகின்ற பொழுது அந்த புள்ளையா அபத்தி யா அபத்தி யா அபத்தி, என்ற வாப்பா என்ற வாப்பா என்ற வாப்பான்னு சொன்னது யா ரசூலல்லாஹ் என்ற காதுல கேக்குது. அந்த புள்ளைய அப்படியே மண்ணை போட்டு நான் கொண்டுட்டேன் யா ரசூலல்லாஹ். என்னை விட ஒரு பாவி இந்த உலகத்துல இருப்பாங்களா யா ரசூலல்லாஹ்? அதை நினைச்சு நான் அழுகிறேன் யா ரசூலல்லாஹ். எனக்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு இருக்கிறதா? எனக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு இருக்கிறதா? என் பெருமானார் ரசூலுல்லாஹ் திகைத்து நிற்கிறாங்க. இந்த சஹாபிக்கு என்ன பதில் சொல்லுவது? இந்த சஹாபிக்கு நான் என்ன பதில் சொல்லுவது? ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்தார்கள். வந்து, யா ரசூலல்லாஹ், அந்த சஹாபி உண்மையான முறையில் தௌபா செய்து மீண்டால் அல்லாஹ் மன்னிப்பான். அருமையானவர்களே, அதற்கு பின்னாலும் 40 நாட்கள் அதனை நினைத்து அல்லாஹ் மன்னிப்பு கொடுப்பான் என்று சொன்னதன் பின்னாலும் அந்த சஹாபி தேம்பி தேம்பி அழுதார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் பாவிகளோடு இரக்கம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்தாஇபு மினத்தம்பி கமன் லா தம்பலஹு. பாவத்தில இருந்து ஒருத்தன் மீண்டு அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டா அவன் பாவமே செய்யாதவனை போல. அருமையானவர்களே, ரமலானுடைய இறுதி பத்தில் இருக்கிறோம். நானும் நீங்களும் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது மன்னிப்பு தரக்கூடிய மாதம். அல்லாஹ் கேட்கிறான், என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறவங்க யாரும் இல்லையா? நாங்க செஞ்ச பாவங்களால சில நேரம் நாங்க சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருப்போம். அருமையானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அல்லாஹ்விடம் மன்றாடி மன்னிப்பு கேட்டுக்கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.